ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ சூப்பரான ஒரு வீடியோங்க. உட்டில் இருக்கக்கூடிய ஹோம் ப்ராடக்ட் எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செம சூப்பரான ஒரு எக்ஸ்போ வந்து நம்ம கோயம்புத்தூர் ராம்நகர் கமலம் துரைசாமி மஹாலில் தான் நடந்துட்டுருக்குது. இது எல்லாமே உத்திர பிரதேஷ் சாரான்பூர் மரப்பொருட்கள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. மெகா சேல்ஸுங்க. எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து தள்ளுபடி விலை தான். அதனால் வந்து தாராளமாக நீங்கள் வந்து இங்கே வாங்கலாம். வெறும் முப்பது ரூபாயிலேருந்து ப்ராடக்ட் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் உங்களுக்கு முழுக்க முழுக்க வுட்டுலேயே வந்து கொடுத்துருக்காங்கங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். நிறைய நம்ம பெரிய பெரிய வீட்டுகளெல்லாம் பார்த்துருப்போம் இந்த மாதிரி வுட்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே. இதெல்லாம் எங்கே கிடைக்கும் கூட நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. இது பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக வந்து எக்ஸ்போ வந்து போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடிய போகுது, சரிங்களா? இந்த ஜான்வரி பார்த்திங்கன்னா இருபத்தாறாம் தேதியோட லாஸ்ட் டேட்டு. சீக்கிரமாக வந்து கண்டிப்பாக வேணுங்கிற பொருளை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா அக்கு ப்ரெஷர் மாதிரி நம்ம காலில் வச்சு மசாஜ் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் தான். இதிலே பார்த்திங்கன்னா நம்ம உள்ளங்கைக்கான ஐட்டமும் இருக்குது. இது ஃபிங்கருக்கானது, சரிங்களா? நம்ம விரலில் வந்து மசாஜ் பண்ணுற மாதிரி நம்ம விரல்களுக்கும் தனியாக கொடுத்துருக்காங்க. மசாஜுக்குன்னு எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குதுங்க. நம்ம கைக்கு, லெக்குக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்மளோட ஹெட்டுக்கு கூட இருக்குது. இது வந்து ஸ்டொமக்குக்கு, வயிற்று பகுதிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வயிற்று பகுதிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலஞ்சு வெரைட்டிஸ் வந்து இருக்குங்க. இது வந்து முதுகுக்கானது. உண்மையாகவே வந்து இந்த வுட்டில் மசாஜ் பண்ணும்போது நல்லா அந்த பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். நாங்கள் அதிகப்படியாக நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இது எப்படி பண்ணணுங்கிறது கூட அவங்க எனக்கு நம்ம சொல்லி காமிச்சாங்க. பண்ணுறதை அப்படியே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறேன், அவ்வளோதான். முதுகுக்குன்னு நிறைய இருக்குதுங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம முதுகுக்கு நம்ம முதுகுக்கெலாம் வந்து இன்னொரு ஆள் கூப்பிட்டு தான் இது பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து நம்மளே வந்து நம்மளுக்கு மசாஜ் பண்ணிக்கலாம். நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நல்லா யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. நம்ம எக்ஸாக்ட் ப்ரைஸ் எதுவுமே வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய ஐட்டம் இருக்குது. அதனால் வந்து எக்ஸாக்டாக ஒவ்வொன்றுக்கும் ப்ரைஸ் கேட்டுட்டு இருந்தால் டைம் ஆகும் கண்டிப்பாக அப்படி சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஓவரால் எல்லாமே காமிச்சிருக்கேன். ஸ்டார்ட் அப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ்லேருந்து இருக்குது. ஹையஸ்ட் ப்ரைஸ் வரைக்குமே இருக்குது, சரிங்களா? தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்ச் வரைக்குமே நிறையாவே இருக்குது. நீங்கள் வந்து சேர்லேருந்து நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு மசாஜ் ஐட்டம்ஸில் ஐட்டம்ஸ்லேருந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டைனிங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெசல்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. அதெல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், நம்ம வந்து ஃபேஸ்க்கானது நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். நாங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம பார்க்கவும் முடியும். ரொம்ப நல்லா இருக்குதுங்க. மிஸ் அவுட் பண்ணாதீங்க. ஏன்னா இன்னும் ஒரு ஒரு சிக்ஸ் டேஸ் தான் இருப்பாங்க. ஏன்னா இருபத்தாறாந்தேதி வந்து இவங்க கிளம்பிடுவாங்க. அதனால் சீக்கிரம் வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து பை பண்ணிக்கோங்க. இதை வந்து உள்ளங்கைக்கு நிறைய இருக்குங்க. உள்ளங்கைக்கு சின்ன சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்குமே வந்து இருக்குது. நம்ம இதை மட்டுமே பார்த்துட்டு இருந்தோம்னா மற்ற ப்ராடக்டெல்லாம் வந்து கண்டிப்பாக பார்க்க முடியாது. நிறைய இருக்கிறதுனால நானும் இது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டலுங்க. இது வந்து உட்டு மட்டும் கிடையாது, கிறிஸ்டல்லையும் வச்சுருந்தாங்க. அது வந்து நல்லா கூலிங்காக இருந்துச்சு. நான் ஃபேஸில் வைக்கும் போதே அந்த கூலிங் தன்மையை வந்து என்னால் உணர முடிஞ்சுது. ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. நீங்கள் உட் ஐட்டம்ஸில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை அந்த கிறிஸ்டலில் நீங்கள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் உட்டில் வந்து இந்த மாதிரி சீப்பு அந்த மாதிரிலாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் உட்டன் சீப் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அந்த வேப்ப மரத்தோடதுன்னு சொன்னாங்க, நீம் ஹோம்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொன்னேன். உட்டில் வந்து நிறைய ஸ்பூன் வெரைட்டிஸ் வந்து ஃபோர்க்லேருந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது, க்யூட்டாக இருந்தது பார்க்கும்போது. நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பவுல்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சப்பாத்தி இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம மேக் பண்ணி போடும்போது செஞ்சு நம்ம இதில் வைக்கும்போது நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். நாங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எஸ்எஸ் ஸ்டீலு இந்த மாதிரி ஸ்டீலெல்லாம் நம்ம நிறையா பார்த்துருப்போம், அதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டேபிள் லைட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்டிவில் தான் இருக்குது. ஃப்ளக் பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம வச்சு வந்து நம்ம வந்து டேபிளில் ஒர்க் பண்ணும்போது நீங்கள் போட்டுக்கலாம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சால்ட் அண்ட் பெப்பர் அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்குது. ஸ்கொயரு, ரவுண்டு, ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி ஆஃப் சைஸ்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு உண்மையாகவே இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாத்தையுமே வாங்கிடணுன்னு தான் தோணுச்சு. உங்களுக்கு வேணுங்கிற ப்ராடக்ட்டை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம இந்த மாதிரி போடும்போது மட்டும்தாங்க பார்க்க முடியும். இதுக்குன்னு தனி ஷாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா எங்கேயுமே நான் பார்த்ததில்ல. இந்த மாதிரி வந்து அவங்க போடும்போது நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதுவும் உங்களுக்கு ஆஃபர்லேயே வந்து கொடுக்குறாங்க இல்லையா. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மளிகை பொருளெல்லாம் போடுற மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செட்டு இதிலே வந்து நம்ம வந்து ஆறு அஞ்சு அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோம். இது பெரிய சைஸ் வரைக்குமே வந்துருக்கு, சின்ன சைஸ்லேருந்து இருக்குங்க. எல்லா சைஸ்லேயும் இருக்குது. வெரைட்டிஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இது நாலு பாக்ஸு, இது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பாக்ஸோடு வந்து கொடுத்துட்றாங்க. இதெல்லாமே அரசல் ஜாமான் டப்பா தான். இதுலேயே நீங்கள் ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறதுங்க. இதுலேயுமே உட்டில் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து காப்பர் சாரி பிராஸில் கொடுத்துருக்காங்க. இது வந்து சப்பாத்தி இதுதான் சொன்னாங்க, சப்பாத்தி ஹாட் பேக் மாதிரி. நம்ம வந்து காலையிலேயே சப்பாத்திலாம் சுட்டுட்டோம் அப்படின்னா ஈவினிங்லாம் வர வரன்னு ஆயிரும். அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் இது வந்து சாம்பிராணி, ஊதுபத்தி இந்த மாதிரி பூஜா ஐட்டம்ஸ் இதெல்லாமே சரிங்களா. சாம்பிராணிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஊதுபத்திக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சைஸும் இருக்கும். இதில் வந்து நாலஞ்சு சைஸ் இருக்குது. நான் காமிச்சது ரெண்டு சைஸ் மட்டும்தான். இது உப்பு ஜாடி. அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து டிசைன்ஸோடு வந்து கொடுத்துருக்காங்க. கலருமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஃப்ரூட்ஸ் பேஸ்கெட்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சும்மா நீங்கள் வந்து வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டாக ஒரு பிளேட் மாதிரி தான் இருக்கும். இது இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலான் இருக்காங்க. இதில் வந்து நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மேங்கோ, ஆப்பிளு, இந்த மாதிரி ஃப்ளார் மாதிரி, பட்டர்ஃப்ளை மாதிரி எல்லா சைஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆப்பிளு நல்லாயிருக்கும். அப்படி கை வச்சோன்னா அப்படியே அமுந்திரும். ஏன்னா வந்து நல்லா உட்டில் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே க்ரியேட்டிவாக இருக்குது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கலர் மேங்கோவில் இருக்கக்கூடிய கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. நான் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம கோயம்புத்தூர் ராம்நகரில் இருக்கக்கூடிய கமலம் துரைசாமி மஹாலில் தான் வந்து இவங்க லொக்கேட் ஆகியிருக்காங்க. லொக்கேஷன் டீ டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செ செக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மஸ்டெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தக்கூடிய அந்த டெலிஃபோன் தான். அது பார்த்தோன்னே நம்மளுக்கு அதை அதை திருப்பி விட்டு ரிங் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் வந்து தோணுச்சு. உண்மையாகவே நல்லா அழகாக இருந்துச்சு, ட்ரெடிஷ்னலாக இருந்துச்சு. உண்மையாகவே நான் இந்த மாதிரி ஃபோன் நான் யூஸ் பண்ணதே கிடையாதுங்க. நான் வந்து தொட்டு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் இருக்க மாதிரி ஒரு பிளேட்ஸ் தான். பிளேட்ஸ்லேயே வந்து ஒரு ஒரு நாற்பது ஐம்பது வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? இதை வந்து இந்த தாம்பூலம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. கெஸ்டெல்லாம் வந்தாங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி சர்வ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உட்டு அந்த மரத்தாலான மாதிரி கொடுத்துருந்தாங்க, பவுல் மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சப்பாத்தி மாதிரி, சப்பாத்தி தோசை தவா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த மரக்கட்டை மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு பவுல் தான் சொன்னாங்க. இது நல்லா இருக்குது. நம்ம க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த ப்ராடக்டெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணுமோ நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. நிறையா இருக்குதுங்க. நான் ஒன்று ஒன்று பார்க்க பார்க்க பார்த்தே டயர்டாகிட்டேன்னு தான் சொல்லுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேபிள் ஸ்டாண்டு தான். அதுவும் நீங்கள் வந்து எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அவங்க ஆஃபீஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜுவல் பாக்ஸு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. வெறும் உங்களுக்கு நைன்டி நைன்லேருந்தே பார்த்திங்கன்னா ஜுவல் பாக்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயே நீங்கள் வந்து ஸ்டீல் அந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னாலும் இதெல்லாம் ஸ்டீல் மாதிரி தான் இருந்துச்சு. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா இருந்துச்சு. இது ஒரு கோல்டன் கலரில் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மிரரோட கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அது வந்து பிராஸ் ஐட்டம்னு நினைக்கிறேன். உட்டில் பார்த்திங்கன்னா உட்டில் நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஜுவல் பாக்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களோட முக்கியமான ப்ராப்பர்ட்டிஸ்லாம் உள்ளே வைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த பத்திரம் இந்த மாதிரிலாம் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரமே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. அவ்வளோ இருந்துச்சு. சரி, ஒன்று ரெண்டு பீசஸ் மட்டும் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் விசிட் பண்ணும்போது நிறைய நீங்கள் பார்த்து உங்களுக்கானது நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாமே ஹேங்கர் மாதிரி. ஹேங்கரில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இருந்துச்சுங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ராவோட வரக்கூடிய டேபிள்ஸ் தான். இந்த மாதிரி புத்தாவோடதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்னது வந்து பெருசு வரைக்கும் இருந்துச்சு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ட்ரங்கு பெட்டி மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு பிக் சைஸாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லைங்க, நிறைய ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்டிக்கு தான் அதெல்லாமேவும்.
ஹேங்கரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சுங்க. வால் ஹேங்கிங்கில் நல்லா நிறைய கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி மரப்பாச்சி பொம்மை கூட வச்சுருந்தாங்க. மரப்ப மரப்பாச்சி பொம்மையெல்லாம் இப்போலாம் எங்கே நம்மளால் பார்க்க முடியுது? இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பயுமே வந்து உண்மையாகவே சூப்பர் சூப்பரான நிறைய ஐட்டம்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இது ஒரு வந்து பாசிட்டிவ் வைப் கிடைக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா சவுண்டோடு இருந்துச்சு. நல்லா அந்த என்ன சொல்கிறது, மெடிடேஷனுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய யூனிக்கானதெல்லாம் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி welcome போர்டெல்லாம் வந்து நிறையாவே இருந்துச்சு. அதெல்லாம் இதில் நிறைய இருக்குங்க. ஒன்று ரெண்டு நம்ம சொல்லவே முடியாது. Welcome போர்டெலாம் நிறைய இருந்துச்சு. நான் ஆல்ரெடி உங்களுக்கு இதை வியூ பண்ணியிருக்கேன் இல்லையா? இந்த மாதிரி நிறையா இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய டேபிள்ஸ் எல்லாம் ஸ்டாண்டு மாதிரியெல்லாம் பார்க்கணும், இல்லை நீங்கள் ஒரு டெக்கர் பண்ணுறதுக்காக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பொருளெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜக்கு, இதெல்லாமே டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் ஐட்டம்ஸ் தான். சரிங்களா? இது நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணுமோ, நம்ம வீட்டுக்கு எப்படி கார்னர் ஸ்டாண்டு மாதிரி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அழகாக பண்ணிக்கலாம். இதில் வந்து சேர் கூட வந்து இருக்குது பாருங்கள். இதிலே நீங்கள் டேபிளில் வைக்கக்கூடிய நிறைய ஸ்டாண்ட் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இருக்குதுங்க. இது மட்டும் இல்லை, வாங்க உங்களுக்கு டாய்ஸும் வந்து காமிக்கிறேன். இது வந்து குழந்தைங்களுக்கான டாய்ஸ் தான். இது டாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ டாய்ஸ் வச்சுருக்காங்க. அதுவும் உங்களுக்கு வந்து உட்டுலேயும் இருக்குது, நல்ல ஹெவியான மெட்டல்ஸ்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் உள்ளே உங்கள் குழந்தைங்கள கூப்பிட்டு போனீங்கன்னா வெளியே வரவே மாட்டாங்க. அவ்வளோ டாய்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுவும் மேக்ஸிமம் வந்து உட்டுலேயே வந்து இருக்குதுங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து உட்டு உட்டில் தான் இருக்கும். மீதி மட்டும் கொஞ்சம் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து மெட்டல் யூஸ் பண்ண மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே உட்டுலேயே மேக்ஸிமம் வந்துடுது. சரிங்களா? இது போக உங்களுக்கு வந்து இந்த அயன் ப்ராடக்ட்டும் உங்களுக்கு நிறைய நான் காமிக்க போகிறேன். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா உட்டில் வந்து குழந்தைங்களுக்கானது. குழந்தைங்க விளையாடும்போது நிறைய கடிப்பாங்க. மெயினாக வந்து அந்த எந்த டாயாக இருந்தாலும் கடிப்பாங்க. பிளாஸ்டிக்காக இருந்தால் கண்டிப்பாக அது வந்து நமக்கு ஹெல்த்தி கிடையாது. அதனால வந்து உட்டில் தான் வந்து முந்தியெல்லாம் வந்து நிறைய இந்த மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. இதெல்லாமே கையில் அவங்க குழந்தைங்க வச்சுக்கிறக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் அந்த இப்போ கொஞ்சம் பல்லு போடுறதுக்கு முன்னாடி கடிக்கிற மாதிரி கட்டையெல்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்னேக், ஐயோ எனக்கு இது பார்த்தோன்னே உண்மையாகவே பயம் வந்துருச்சு. ஐயோ வேண்டாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப்பே நம்மளுக்கு வந்து ஆகாது. அதனால் வேண்டான்னு சொல்லிட்டேன். எனக்கு இப்போ ரொம்ப பயமாக இருக்குன்ட்டேன். ஏன்னா வந்து அந்த ஷேப் பார்த்தீங்கனாலே பயமாக இருந்துச்சு. அண்ணா அதை அப்படியே ஓரம் வச்சுருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு ப்ராடக்ட் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம கிட்ஸுக்கான எக்கச்சக்கமான டாய்ஸ் வந்து நீங்கள் உட்டுலேயே வந்து கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் பார்க்க முடியுங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வந்து அவங்களுக்கு அந்த ச அவங்க இருக்க குட்டியாக இருக்கிற ஏஜுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது அடித்து விளையாடுறதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை நான் சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரை தான் பண்ணினேன். இது வந்து நம்மலாம் வந்து நம்மளே விளையாண்டு விளையாண்டுருப்போம் சரிங்களா. இதெல்லாம் வந்து அந்த உள்ள ஒரு மேக்னெட் மாதிரி கிடக்கும், அதை போய் கரெக்டாக நம்ம வைக்கிறது. இது வந்து ரோபோ, இதுவும் நல்லா இருந்துச்சு. இதுவும் உட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நான் கொஞ்சம் முன்னாடியே போட்டிருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. இருந்தாலுமே பரவாயில்லைங்க, இன்னும் ஒரு சிக்ஸ் டேஸ் இருக்குது, ஆறு நாள் வந்து இருக்குது. ஆறு நாளில் வந்து உங்களுக்கானதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து கழுகு, இதுவுமே நல்லா இருந்துச்சு. இதில் நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வெரைட்டிஸ் நிறையா பார்க்க முடியும். இது கிட்ஸுக்கான வந்து அம்பர்லா, இதில் வந்து கலர்ஸ் எல்லாம் வந்து நிறையா இருந்துச்சு. இந்த மாதிரி டெக்கர் டெக்கரேஷனுக்குலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு. இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் எப்படி பண்ணாலும் ஒரே மாதிரி மடிஞ்சு விழுகிற மாதிரி இருந்துச்சு. வுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பம்பரம் தான் அது. பம்பரம் வந்து நிறைய இதுலேயும் வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. வுட்டுலேயும் நிறையா நீங்கள் பார்க்க முடியும். ரொம்ப க்ரியேட்டிவாக வந்து பண்ணியிருந்தாங்க. இது வந்து மிரர் மிரர் அண்டு சீப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பண்ணலாம், யாருக்காவது கிஃப்ட் பண்ணலாம். இது வந்து நல்லா மெட்டலில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி வாலிபால், ஃபுட்பால் இந்த மாதிரி நிறைய நீங்கள் பார்க்க முடியும். கிட்ஸ் வந்து கரெ கரெக்டாக போடுற மாதிரி அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. கிட்ஸுக்கு வந்து இந்த மொபைல் வச்சுட்டே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியான டாய்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டோன்னா அவங்க ரொம்ப அவங்க திங்கிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேம்லேயே வந்து போயிடும். அதனால் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பசங்களுக்கெலாம் நிறைய வாங்கி கொடுத்துருந்தேன். நல்லாயிருக்கும், அது சவுண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பம்பரம் நம்ம சுற்றுறது தான். அப்படியே நல்லா நல்லா சுற்றி விட்டோன்னா நல்லா இருக்குங்க. எனக்கு வந்து வரல, இது என்ன பண்ணணும்னு கேட்டேன். அப்புறம் அந்த பையன் வந்து மறுபடியும் நல்லா சுற்றுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. வந்துருச்சு ரெண்டாவது பண்ணும்போது நல்லா இருக்குது. எப்பயுமே வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸே வந்து நல்லா சுற்றுனா தானே ஒரு ஹாப்பியாக இருக்கும். இது வந்து நல்லா இருந்துச்சு. கோலி குண்டு போடுறது மேலே போட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து கீழே வந்து கரெக்டாக விழுகும். இது வந்து ஷேப் வந்து இது பண்ணுறதுங்க. குழந்தைங்களுக்கு வந்து அந்த மைண்டு மைண்டுக்கு ரொம்ப நல்ல ஒரு கேமிங்கு. இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து நம்ம இப்படி இது பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த பாருங்களேன், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோகேஸில் வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கப்பலோடது நம்ம அப்படியே வந்து ஒரு ஒரு தடவை நம்ம இப்படி சுற்றி விட்டுட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்லா கரெக்டாக வந்து அடுத்தடுத்து வந்து போகும்போது அது நல்லா இருந்துச்சு. இது வந்து பைக்கு, பசங்களுக்கெலாம் பிடிச்சது இந்த பைக்கு தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ப பைக்கில் நிறையா இருக்குது. இந்த குட்டியான பம்பரம், இந்த கட்டை வந்து கடிக்கிறதுக்கு குழந்தைங்க பல் வளர்கிற ஸ்டேஜில் இது கடிக்கும்போது அந்த பல் வந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேங்கிள்ஸ் இருக்குது, குழந்தைங்களுக்கான உடல் உடனில் வந்து பேங்கிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அருமையாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறையா ப்ராடக்ட் வந்து இருக்குது. ஒன் பை ஒன் தான் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். இன்னுமே நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. எல்லாமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நான் ஷோ பண்ணியிருக்கேன்.
இந்த வீடியோவை அதிகப்படியான நபர்களுக்கு வந்து பகிருங்க. நிறைய இருக்குங்க. உடன் டாய்ஸு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி அயன் ப்ராடக்ட்டு வந்து இரும்பு பாத்திரங்கள் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுவுமே நிறைய இருக்குது. ஸ்கிப் பண்ண மட்டும் பாருங்கள். ஜஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இந்த குட்டியான கடாய் ஸ்டார்ட் அப்லேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். தோசைக்கல்லும் நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி தான் வரும். இது லேசாக இருக்கும் கொஞ்சம். இது ஆம்லேட் அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து கடாய் வந்து நல்லா கனமாக இருக்குங்க. அதெல்லாமே ஒவ்வொரு ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. Four hundred, three hundred, three fifty இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹேண்டிலோட வந்து கொடுத்துருக்கறனால நல்லா ஹெவியாக இருந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து குழியோடு இருக்கிற மாதிரியும் படிஞ்ச மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி ஆப்பக்கல்லோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாமே வந்து உங்களுக்கு இரும்பு பாத்திரங்கள் தான். இரும்பு பாத்திரங்களில் சமைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். இரும்பு பாத்திரங்கள் இல்லை நான் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் லேட்டாக பார்த்தீங்க, டிலேவாக பார்த்துட்டீங்க அப்படின்னாலுமே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இருக்காங்களாங்கிறத நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து ஷாப்பை அந்த எக்ஸ்போவில் நீங்கள் வந்து விசிட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கோயம்புத்தூர் ராம்நகர் கமலம் துரைசாமி மகால் அங்கே தான் வந்து இவங்க லொக்கேட் ஆகியிருக்காங்க. நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒன்று ரெண்டு கிடையாது, பல ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இது ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான். இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா ட்ரெஸ் கலெக்ஷன்ஸும் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நைன்ட்டி நைன் ருபீஸ்லேருந்தே நீங்கள் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்க்க முடியும். அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கைத்தறி cotton, Chettinad cotton, Kovai cotton, pure cotton, mulmul cotton அப்படின்னு சொல்லிட்டு காட்டனில் நிறைய கொடுக்குறாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒன் டபுள் நைன்லேருந்து நீங்கள் நிறையா குர்த்திஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்க்க முடியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் டூ டபுள் நைன் அந்த ரேஞ்சிலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க முடியும். செம செமையான காட்டன், பியூர் காட்டனில் பேட்ச் ஒர்க் மாதிரியும் இல்லை நீங்கள் வந்து எம்ப்ராய்டிங், சீக்வன்ஸ் ஒர்க்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ராக் மாடலில் கூட நீங்கள் இப்போ ட்ரெண்டில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஃப்ராக் மாடல் கூட நீங்கள் பார்க்க முடியும். உள்ளே போயிட்டீங்கன்னா எல்லாமே இருக்குங்க, எதுவும் இல்லைன்னு கிடையாது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஜான்வரி இருபத்தாறு வரைக்கும் மட்டுமே இருக்குன்னு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து க விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் அதுக்கப்புறம் பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அவங்க இருக்காங்களா இல்லையாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது புது தகவல்கள் எல்லாமே நம்ம சேனல் வழியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்து நீங்கள் என்கிட்ட சொன்னால் மட்டும்தான் இந்த இந்த வீடியோவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண, இந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறதே நல்லா தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். வீடியோ வந்து ஒரு லென்த்தியான ஒரு வீடியோவாக இருந்தாலும் ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் சந்திக்கிறேன். Bye friends. ஒரு சின்ன மியூசிக்கோட இது மீதி இருக்கிறது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Bye friends.